ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி Sunday vlog தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சண்டே ஃபுல் டே ரொட்டீன் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஹஸ்பண்ட் காலையிலே போய் மட்டன் வாங்கிட்டு வந்துட்டாங்க. நான் சாப்பாடுக்கு அரிசி ஊற வச்சிட்ருக்கேன். அரிசி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் மட்டன் குழம்புக்கு நம்ம ரெடி பண்ணலாம். ஃபஸ்ட்டு மட்டன் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நார்மல் வாட்டர் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம குழம்புக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம், ஒரு சின்ன பல்லு பூண்டு, ஒரு மூணு பூண்டு, ஒரு பெரிய இஞ்சி துண்டு. நம்ம இஞ்சியை க்ளீன் பண்ணிவிட்டு பூண்டும் வெங்காயமும் உரித்து வச்சுக்கலாம். எங்கள் அத்தை இந்த ஸ்டைலில் தான் செய்வாங்க, அந்த மாதிரி தான் நான் உங்களுக்கு இப்போ செஞ்சு காமிக்கிறேன். பூண்டு, இஞ்சி, வெங்காயம் எல்லாமே மிக்சியில் போட்டு ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைப்போம் இல்லையா, அந்த அளவுக்கு அரைச்சிக்கிட்டால் போதும், சரியாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி அரைச்சிக்கிட்டால் வீட்டில் வந்து வெங்காயம் தக்காளியெல்லாம் ஒதுக்கி வைப்பாங்க, குழந்தைங்களாம் இருப்பாங்க, அவங்களுக்குலாம் இது நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் ரொம்ப நல்லதுன்றதுனால நம்ம நல்லா அரைச்சி போட்டுக்கிட்டால் அவங்களும் அதிலே சாப்பாடோட சாப்பாடாக சாப்பிட்ருவாங்க. நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு இப்போ கடாயை வச்சுக்கலாம். நீங்கள் எந்த கடாயில் செய்வீங்களோ அந்த கடாயை வச்சுக்கோங்க. நான் குக்கரில் அப்படியே செய்ய போகிறேன். சைட் பை சைடாக எனக்கு வெந்தய டீ போட்டுக்கிறேன். நான் மார்னிங் வெந்தய டீ குடிப்பேன். இப்போ நம்ம கடாய் சூடானதும் ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஊற்றிக்கோங்க, குழம்புக்கு நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறமேட்டா நம்ம மசாலாஸ்லாம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சோம்பு, பட்டை, லவங்கம். லவங்கம் வந்து பட்டை லவங்கம் வந்து அதிகமாக போடாதீங்க, எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. தேங்காய் அரைக்கும் போது நம்ம சேர்க்க வேண்டியது இருக்கும், அதனால் நான் கொஞ்சம் மட்டும் இப்போ போட்டுக்கிறேன். மசாலா நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சிருக்கிற பேஸ்ட்டு வந்து ஊற்றி நல்லா கிண்டிக்கலாம். நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கொட்டுங்க. இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்டெல்லாம் கொட்டிடலாம். ஃபுல்லாக கொட்டிட்டு லாஸ்ட்டாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலக்கி ஊற்றிடுங்க. இது அடி பிடிச்சிக்கும் போது நல்லா கிண்டி விடுங்க. கொட்டிட்டு இது நல்லா கிண்டி விடுங்க. இஞ்சி பூண்டு வெங்காயம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். அடி பிடிச்சிக்கும், கொஞ்சம் நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. அடுத்து தக்காளி தான் சேர்க்கணும். நல்ல பழமான நாலு தக்காளி எடுத்திருக்கேன், மீடியம் சைஸில். நல்ல பழமாக எடுத்துக்கோங்க. இதுவும் மிக்சியில் அரைச்சி தான் போட போகிறோம். இதுவும் வாயில் சிக்கிச்சுன்னா குழந்தைங்க எடுத்து போட்டுருன்றதுனால நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சாச்சு. இப்போ நம்ம கடாயில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கும், பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கியாச்சு. நல்லா வதங்கினதுக்கப்புறமா நீங்கள் தக்காளி அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை போடுங்க. கொஞ்சமாக தண்ணி கலக்கி ஊற்றிக்கோங்க. கிண்டி விட்டுக்கோங்க. இதுவும் பச்சை வாசனை போகணும். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளி வதங்கட்டும். அந்த கேப்பில் நம்ம கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். நான் வெந்தய டீ குடிச்சிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் தான் நம்ம கறியை சேர்த்துக்கணும். கழுவி வச்சுக்கிற மட்டன் ஃபுல்லாக நம்ம சேர்த்துக்கலாம்.
கறி போட்டதும் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் நல்லா கறியில் இறங்கட்டும். இப்போதைக்கு தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். நல்லா கிண்டி மட்டும் விட்டுக்கோங்க. நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா மட்டன்லேயே தண்ணி விடும், நம்ம அதிகமாக சேர்க்க வேண்டாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் மூடி வச்சிடலாம். இப்போ மூடி வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கறி நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் திறந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், கறி நல்லா வெந்திருக்கு. தண்ணியே நம்ம ஊற்றலை, எவ்வளோ தண்ணி வந்திருக்கு பாருங்கள். இப்போ கொஞ்சமாக கறி மசாலா போட்டுக்கலாம். கறி மசாலா போட்டு நல்லா கிண்டி விடுங்க. மசாலா கறியில் இறங்கட்டும். கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். அடுத்து குழம்புக்கு தேங்காய் அரைச்சி ஊற்றணும். நம்ம அதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். நான் ஒரு பெரிய அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். தேங்காவை நல்லா கட் பண்ணி மிக்சியில் சேர்த்துட்டு கொஞ்சம் மசாலாலாம் சேர்க்கணும். இப்போ மிக்சி ஜாரில் தேங்காய் சேர்த்துட்டு ஒரு மூணு பல் லவங்கம், ஒரு சின்ன துண்டு பட்டை போட்டுக்கலாம். அதுக்கப்புறமேட்டா சோம்பு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி பொட்டுக்கடலை போட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி போட்டால் போதும். எல்லாமே சேர்த்து மிக்சியில் நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்கோங்க. அரைச்சி எடுத்துகிட்டு நம்ம குழம்புல சேர்க்கணும். இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ தேங்காய் நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ குழம்ப திறந்து பார்க்கலாம். நாம் இன்னும் குழம்புக்கு உப்பு போடலை. இப்போ பாதி உப்பு போல் போட்டுக்கோங்க. மீதி கடைசியாக போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா கிண்டி விடுங்க. அடி பிடிக்காமல் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா கிண்டி விட்டுட்டு மட்டன் எடுத்து பாருங்கள். பாதி வெந்திருக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம தேங்காய் பேஸ்ட் ஊற்றணும். இப்போ நான் செக் பண்ணிட்டேன். மட்டன் பாதி வேக்காடு வெந்துருச்சு. இப்போ நம்ம தேங்காய் பேஸ்ட்டு ஊற்றிக்கலாம்.
தண்ணி கொஞ்சம் சேர்த்து ஊற்றிக்கோங்க. நல்லா கிண்டி விடுங்க, அடி பிடிச்சிக்க போகுது. நல்லா கிண்டி விட்டதுக்கப்புறம் நம்ம குழம்புக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த தண்ணி ஊற்ற போகிறோம். நான் நல்லா கிண்டி விட்டுட்டு தண்ணி ஊற்றி காமிக்கிறேன். உங்களுக்கு குழம்புக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் ஒரு ஒன்றரை சொம்பு ஊற்றிக்கிட்டேன். தண்ணி ஊற்றிட்டு நல்லா கிண்டி விடுங்க. இப்போ நம்ம உப்பு பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ நல்லா கிண்டி விட்டுட்டு அடுத்து நம்ம மசாலா சேர்க்கணும். நான் மல்லித்தூள் மிளகாத்தூள் சேர்க்குறேன். மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூனு, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்க்குறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. மசாலா சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நீங்கள் இந்த டைமில் உப்பு காரம்லாம் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு எது சரியாக இல்லைன்னா போட்டுக்கோங்க. நீங்கள் உப்பு காரம் பார்த்துட்டு நல்லா குழம்ப கிண்டி விட்டுக்கோங்க. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிறேன். எனக்கு எல்லாம் சரியாக இருக்குது. அவ்வளோதான். குழம்பு அப்படியே விட்டுருங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும். நம்ம அதுக்கப்புறம் வந்து பார்க்கலாம். அதுக்குள்ளே எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குன்னு அதெல்லாம் முடிச்சுட்டு வந்துடுறேன். கிச்சன் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு வீடு ஃபுல்லாக கூட்டி விடணும். அப்படியே சாப்பாடுக்கு வைக்கணும். வீட்டில் கொஞ்சமாக ஒட்டடை இருக்குது. நான் அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு வரேன். அதுக்குள்ளே குழம்பு நல்லா கொதிக்கட்டும். இப்போ பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ குழம்பு பார்க்கலாம். நல்லா கொதிச்சு வந்துருச்சு. மட்டன்லாம் நல்லா வெந்திருக்கு. கடைசி ஸ்டேஜில் கொத்தமல்லி புதினா நல்லா அலசி போட்டு ஒரு ரெண்டு கொதி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. சூப்பரான மட்டன் குழம்பு ரெடி. நீங்கள் இந்த மெத்தடில் மட்டன் குழம்பு ஒரு வாட்டி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ரொம்ப சூப்பராக இருக்கும். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். பிரேக்ஃபாஸ்ட் சூப்பராக சாப்பிட்டு முடிச்சாச்சு. அடுத்து மிஷினில் துணி போட்டு விடணும். மூணு நாள் ஆச்சு துணி போட்டு, ஃபுல்லாக துணி சேர்ந்துருச்சு. சரி ஃபஸ்ட்டு மிஷினில் துணி போட்டு விட்டுட்டு அப்புறம் போய் குளிச்சுட்டு வரலான்னு சொல்லிட்டு தான் துணியெல்லாம் போட்டுட்ருக்கேன். சண்டே தாங்க ஒர்க்கு ஓயவே மாட்டேங்குது. எவ்வளோ வேலை செஞ்சாலும் வேலை வந்துக்கிட்டே இருக்குது. சண்டே ஃப்ரீன்னு சொல்லுவாங்க, ஆனால் நமக்கு தான் ஃபுல் டே ஒர்க் இருக்கும்.
உங்களுக்கு சண்டேயில் ஒர்க் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் மிஷினில் துணி போட்டுட்டு நெக்ஸ்ட்டு போய் குளிச்சுட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் சிங்கில் இருக்கிற பாத்திரத்தெல்லாம் கழுவி வைக்கணும். நம்ம சண்டே டைமில் தான் மார்னிங்கும் சீக்கிரம் எழுந்திருக்க மாதிரி இருக்கும், நைட்டும் லேட்டாக தூங்குற மாதிரி இருக்கும். நம்ம சண்டே டைமில் தான் வீட்டில் க்ளீன் பண்ணுற வேலையெல்லாம் பண்ணணும். பாத்திரத்தெலாம் விளக்கிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டேன். நான் எவ்ரி சண்டே மறக்காமல் நீயா நானா பார்த்துருவேன். அப்படியே கொஞ்ச நேரம் நீயா நானா பார்த்துட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தேன். மதியமாக ஹஸ்பண்ட் ஆட்டு ரத்தம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எனக்கு ரத்தம் ரொம்ப பிடிக்கும். நான் அதுதான் செய்யலான்னு சொல்லிட்டு செஞ்சிட்ருக்கேன். ரத்தம் செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. வெங்காயம் நிறையா போட்டுக்கோங்க. நிறைய வெங்காயம் போட்டு செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் எப்போ செஞ்சாலும் நிறைய வெங்காயம் போட்டு தான் செய்வேன். வெங்காயம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. ஒரு அஞ்சு பச்சை மிளகா ரெண்டை கட் பண்ணி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை. அவ்வளோதான் நமக்கு தேவையான பொருளே. ஈஸியாக செஞ்சிடலாம். உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு கடாயை வச்சுக்கோங்க. கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகா எல்லாம் ஒட்டுக்கா சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வெங்காயம் வதங்கிறதுக்கு மட்டும் உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ரொம்ப வதங்க தேவையில்ல, பாதி வதங்கினா போதும். நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போது ரத்தத்தை கரைச்சிக்கலாம். ரத்தம் கட்டிப்படாமல் நல்லா உடைக்கணும். இதுதாங்க ரொம்ப கஷ்டம். நல்லா கட்டிப்படாமல் கரைச்சிக்கோங்க. நல்லா உடச்சி விடுங்க. கையை வச்சு நல்லா உடச்சாலே உடஞ்சிக்கும். ஒரு முக்கால் வாசி உடஞ்சா போதும். அதுக்கப்புறம் நம்ம அடுப்பில் போட்டு கிண்டும் போது உடச்சிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ரத்தத்தை ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக லைட்டாக தண்ணி சேர்த்து ஊற்றிக்கோங்க. நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விடும்போதே நல்லா உடச்சி உடச்சி கிண்டி விடுங்க. நல்லா உடஞ்சிக்கும். கொஞ்ச நேரம் கைவிடாமல் கிண்டி விடுங்க.
கலர் நல்லா மாறி வருது பாருங்கள். இன்னும் நல்லா வேகணும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உடச்சி விட்டிங்கன்னா நல்லா உடஞ்சிக்கும். கொஞ்ச நேரம் கைப்படாமல் விட்டுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம கிண்டி விடலாம். அது வேகட்டும் நல்லா. மூடி வைக்கிறதா இருந்தால் மூடி வைங்க. இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நான் கிண்டி விட்றேன் பாருங்கள். முக்கால் வாசி வெந்துருச்சு. இன்னும் ஒரு கால் வாசி வெந்தால் போதும். நல்லா கிண்டி விடுங்க. அடி பிடிக்காத மாதிரி நல்லா கிண்டி விடுங்க. தண்ணி எதுவும் சேர்த்துற வேண்டாம். நீங்கள் அப்படியே கிண்டி விடுங்க. நல்லா உடச்சி உடச்சி கிண்டி விட்டிங்கன்னா நல்லா வெந்துடும். ஒரு அஞ்சு நிமிஷம் ரெடி ஆகிடும். பார்த்துட்டு உப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. எனக்கு உப்பு கம்மியாக இருக்குது, நான் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் போடுங்க. இப்போ ரெடி ஆகிடுச்சி. அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி தழை மட்டும் தூவி விடுங்க. சூப்பரான ரத்த பொரியல் ரெடி. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன். நிஜமாக சொல்கிறேன், சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மதியம் லன்ச் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தாச்சு. இப்போ நைட்டு டின்னருக்கு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நைட்டு சப்பாத்தி தான் பண்ண போகிறேன். ரத்த பொரியல் கொஞ்சம் இருக்குது, மட்டன் குழம்பு இருக்கிறதுனால நைட்டு சப்பாத்தி பண்ணிடலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். மாவு பிசைஞ்சு வச்சு கொஞ்ச நேரம் ஊற வச்சிடலாம். நான் சுடு தண்ணி ஊற்றி தான் பண்ணுவேன். அப்போ மாவு ரொம்ப சாஃப்டாக இருக்கும், சப்பாத்தி ரொம்ப சாஃப்டாக வரும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கிண்டுங்க. ரொம்ப சூடாக இருக்கும், கை வைக்க முடியாது. கொஞ்சம் நேரம் கரண்டிலே கிண்டி விடுங்க. சூடு பதம் பார்த்துக்கோங்க. கை வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் கரண்டி எடுத்துகிட்டு கையில் நல்லா கிண்டி விட்டு பிசைஞ்சுக்கோங்க. மாவு பிசைஞ்சாச்சு. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ஒரு இருபது நிமிஷம் ஊறட்டும். நம்ம அதுக்கப்புறம் டின்னர் பண்ணும்போது எடுத்துக்கலாம். இப்போ லெமன் டீ தான் போட போகிறேன். தண்ணி நல்லா சூடானதும் கருப்பட்டி கொஞ்சம் போட்டுக்கோங்க. புதினா இஞ்சி இடித்து போட்டு தண்ணி நல்லா கொதித்து வந்ததும் லெமன் புழிஞ்சு விட்டு இறக்குனா lemon tea ready. Lemon tea குடிச்சிட்டே கொஞ்ச நேரம் டிவி பார்த்துட்டு இருந்தோம். சன் டிவியில் பைரவா படம் போட்டிருந்தான். அது கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் செவன் தேர்ட்டி ஆயிடுச்சு, சப்பாத்தி பண்ணலான்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
மட்டன் குழம்புக்கு சப்பாத்தி சூப்பர் காம்பினேஷன். மட்டன் குழம்பு இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு மட்டன் குழம்பு எந்த காம்பினேஷனில் பிடிக்கும்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சப்பாத்தி, மட்டன் குழம்பு, இரத்த பொரியல் நைட்டு டின்னர் சூப்பராக சாப்பிட்டாச்சு. எங்களுக்கு சண்டே இப்படி தான் போச்சு. உங்களுக்கு சண்டே எப்படி போச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.